குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். குருவின் அருளாலே இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம். 31 ஆகஸ்ட் 2025 இன்றைய நாளிலே ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வவாசு வருடத்திலே ஆவணி மாதம் 15ஆம் நாள், வளர்பிறை 243 நாட்கள் ஆகின்றது. வருடம் பிறந்து 222 நாட்கள் ஆகின்றது. கையில் இருக்கு 122 நாட்கள் கையில் இருக்க போகிறது. இன்றைக்கு வளர்பிறையிலே அஷ்டமி, துர்காஷ்டமின்னு சொல்லுவாங்க. அனுஷ நட்சத்திரம், ஸ்ரீ மகாபெரிவாரின் ஜெயந்தி உண்டு. ஜேஷ்டாஷ்டமின்னு இன்றைக்கி சொல்வது உண்டு. லக்ஷ்மியை ஆவாகனம் செய்து அபிஷேகம் செய்வது ரொம்ப விசேஷம். இன்றையிலிருந்து லக்ஷ்மி விரதம் ஆரம்பமாகும். இன்றைக்கு காலையில் நல்ல நேரம் 7:45லேருந்து 8:45 வரைக்கும் இருக்கும். சாயங்கால வேளையில் நல்ல நேரம்னா 3:15லேருந்து 4:15 வரைக்கும் இருக்கும். கௌரி நல்ல நேரம் அப்படின்னா 10:45லேருந்து 11:45 வரைக்கும் இருக்கும். சாயங்கால வேளையில் நல்ல நேரம் எப்படின்னா மத்தியானத்தில் 1:30 மணிலேருந்து 2:30 மணி வரைக்கும் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை 4:30 6 ராகு காலம். யமகண்டம் 12:30 1:30, குளிகை நேரம் 3 4:30. இன்றைக்கு சூலம் எங்கே இருக்குன்னா மேற்கில் இருக்குது. வெள்ளம் பரிகாரம். சூரியனின் உதயம் 6:04 இருக்கும். சிம்ம லக்னத்திலே சூரியன் இருக்கிறார். 2 நாழிகை 53 வினாடிகள் இருப்பார். இன்றைய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரங்கிறாலே சந்திராஷ்டமம் அஸ்வினி பரணி என்கிற மேஷராசிக்குள்ளர் இருக்கும். வைத்திரிய யோகம் பத்ரை கரணம் அப்படிங்கிறது இன்னைக்கு கரண யோகங்களாக அமையும். துர்காஷ்டமினாலே துர்கையை வழிபடுவதனாலே இன்னைக்கு நல்லதொரு பலன்கள் உண்டு. மகாபாரதத்திலே கிருஷ்ணர் கீதை உபதேசம் செய்யும்போது யார் வெற்றியை தருவார் அப்படிங்கிற கேள்விக்கு பார்த்தன் கிட்ட, அர்ஜுனன் கிட்ட சொல்கிறார், நீ துர்கை மாதையை வழிபடு, உடனே வருவோ அவ சொல்லுவான். துர்கை வந்து நிற்கிறா, எல்லாம் ஜெயம், எல்லாமே நான் தான் பார்த்துன்னு இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், எல்லாத்தையும் நான் வெற்றி கொண்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாளாம். அப்படி துர்கையை வழிபட்டால் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது நிதர்சனமாக தெரிவதனாலே இன்றைய நாளிலே துர்காஷ்டமி என்று துர்கை வழிபடுவதனாலே அனைவருக்கும் வெற்றி வாய்ப்புகள் உண்டு. தடைகள் நீங்கிவிடும், தீயவை ஓடிவிடும். கிரகங்களின் நிலைகளிலே இன்றைக்கு பார்க்கும்போது சூரியனும் கேதுவும் ஒன்றாக அமர்ந்த நிலையில் சிம்ம ராசியில் இருப்பார்கள். செவ்வாய் கன்னிராசியில் இருப்பார். விருச்சிக ராசிக்குள்ளர சந்திர பகவான் இருப்பார்.
ராகு கும்பராசியிலே இருப்பதும், மீனராசியிலே வக்கரகதியிலே சனி பகவான் இருப்பதும், மிதுன ராசியிலே குரு அமர்வதும், சுக்கிரனும் புதனும் அமரக்கூடியதாக கடகராசி அமைவதும் இன்றைய நாளிலே சிறப்பாக இருக்கிறது. நாம் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி எப்படி பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள். வணக்கம் மேஷம் ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே உங்களுடைய அஷ்டமம் அப்படிங்கிற விருச்சிக ராசிக்குள்ளர சந்திர பகவான் இருப்பதனாலே அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. மறதி வருவதற்கும் ஊக்கமின்மை வருவதற்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. சில அன்பர்களுக்கு கபம், சுவாச கோளாறுகள், சோர்வு, ஊக்கமின்மை வருவதற்கான வாய்ப்பு உண்டு. வரவு வரும்போதே செலவையும் கூட்டினே வந்துடும் அப்படிங்கிறதும் இன்றைக்கு நாளில் ஒரு பலனாக அமையும். எந்த காரியமும் கொஞ்சம் மெதுவாக தான் நடக்கும். அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டாம். பகைகள் உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமைத்து கொள்வதற்கு சனீஸ்வர பகவானை வழிபடுவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே பலம் கிடைக்கும். 1 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபம் ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே உங்களுடைய 7ஆம் இடமான விருச்சிக ராசிக்குள்ள சந்திர பகவான் அமரப்போகிறார். அயன சயன போகம் என்கிற விஷயத்திலே சுகத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நல்ல செய்தி உண்டு. தூரத்தின் பயணங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பொன்னான பதிவை ஏற்படுத்தும். வெளிநாட்டு பயணங்களிலே வரக்கூடிய விசேஷமான செய்திகள் உங்களை வந்து சேரும். உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். லாபம் அதிகமாக பெறக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு உண்டு. பகை ஓடிவர், நஷ்டம் களையப்படும், முயற்சி திருவினையாக்கும், ஊக்கம் கிடைக்கும். இப்படி நல்ல பலன்களை பெறுவதற்கான இந்த நாளிலே 2 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே துர்காஷ்டமி அப்படிங்கிறனால துர்கையை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே கஷ்டங்கள் விலகி வாழ்க்கையிலே சுபிட்சங்கள் பெருகும். வாழ்க வளத்துடன்.
உங்கள் ராசிக்குள்ளே குரு இருக்கிறாரு. ராசியின் 2ஆம் இடத்திலே சுக்கிரனும் புதனும் இருக்கிறாரு. 3ஆம் இடத்திலே சூரியனும் கேதுவும் இருக்கிறாரு. 4ஆம் இடத்திலே செவ்வாய் இருக்கிறாருன்னு வரிசையாக கிரகங்கள் அமைந்து கிரகமாலை அமைத்து இருக்கிறார்கள். இந்த நேரத்திலே உங்கள் ராசியினுடைய 5ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருந்த இந்த சந்திர பகவான் 6ஆம் இடமான விருச்சிக ராசிக்குள்ளே போயிட்டார். இந்த 6ஆம் இடமான இடத்துக்குள்ள போன உடனே உங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறார், கௌரவ பதவி பற்றிய எண்ணங்களை கொடுக்கிறார், யூக லாபத்துக்கு வழிகோலுகிறார், தனம் புகழ் பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார் அப்படின்னு தெளிவாக புரிஞ்சுக்கலாம். சுக்கிரன் தன் பார்வையாலே உங்களுடைய அஷ்டமம் அப்படிங்கிற இடமான மகர ராசியை பார்ப்பதனாலே எந்த ஒரு நஷ்டங்களும் உங்கள்கிட்ட வந்து நிற்காத பார்த்துக்கிறார். 2ஆம் இடத்திலிருந்து பார்க்கிறதுனாலே லக்ஷ்மி கடாட்சம் தனவரவை கொடுப்பார். அதனாலே தெளிவான விஷயத்தில் நீங்கள் ஜெயிச்சுட்டு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமைவதற்கு 2, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் துர்க்கையை வழிபடுவதும் நல்ல பலனை தரும். வாழ்க வளத்துடன். கடகம் ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் ரொம்ப கரெக்டாக செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நிறைய பலன்களை கொடுக்கும். அதுலேயும் முக்கியமாக உங்களுடைய தொடர் எண்ணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜெயம் செய்ய வேண்டும் அப்படின்னு எண்ணங்கள் கொண்டு வரும். அந்த ஜெயம் எப்படி இருக்கப்பட்ட ஜெயங்கள்? எந்த விதத்திலும் நமக்கு குறைவில்லாத ஜெயம். 5ஆம் இடம்ங்கிறது எப்பவுமே அவங்களுக்கு யூகத்தை பற்றினது, வித்தையை பற்றினது, குழந்தையை பற்றின எண்ணங்கள், தொழிலை பற்றின எண்ணங்கள். இப்படி இருக்கிற இடத்துல எப்பவுமே குறைவு இருக்கக்கூடாது இல்லைங்களா? அப்படி உங்களுக்கு குறைவில்லாத பூர்வீகமாக இருக்கக்கூடிய யோகத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கணும். அதுக்கு தெய்வ அருள் வேணும். அப்படி ஒரு தெய்வ அருளை பெறக்கூடிய நாள் இன்றைய நாள். உங்கள் நஷ்டங்களும் கஷ்டங்களும் களையக்கூடிய நாள் துர்காஷ்டமி, ஞாயிற்றுக்கிழமை, அனுஷம், இதெல்லாம் மூணாக சேர்ந்துன்னு வச்சுக்கோங்களேன். ஞாயிறுங்கிறது சூரியன், அஷ்டமிங்கிறது ராகு, அனுஷங்கிறது சனி. 3 பேரும் ஒன்றா சேர்ந்தால் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகிறார்னு அர்த்தம். அதனால் இன்றைய நாளிலே நீங்கள் செய்யக்கூடிய துர்காஷ்டமி வழிபாடு உங்கள் வாழ்க்கையிலே வளத்தை கொடுக்கும் அப்படின்னு தெரியுது. அதனால் இந்த நாள் இனிய நாளாக அமையப்போகிறது. வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மம் ராசி அன்பர்களே. சிம்ம ராசிக்குள்ளரே ஆட்சியிலே அமர்ந்திருக்கக்கூடிய சூரியனும் கேதுவும். சூரியன் ஆட்சியில் இருக்கார், கேது தன்னுடைய தன்மையிலே கொஞ்சம் பிசகி விடுகிறார். ஏன்னா அவருக்கு அஸ்தங்கம் ஆயிட்டனால கொஞ்சம் ஏம்பா இருக்கோன்னு ஆகிடும். அப்போ புத்தி தடுமாற்றங்கள், ஞானகாரனுக்கே புத்தி தடுமாறிடும். இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துக்குள்ளே இருக்கக்கூடிய செவ்வாய் தன் வேலையை செய்யணும்னு எண்ணங்கள் வந்தாலும் பொருளாதார வசதியிலே சில தடுமாற்றங்கள் ஏற்படுத்துவார். நாலாம் இடம் வாகன இடம். அந்த இடத்துல வீடு வாகனம் போன்ற விஷயத்திலே சந்திர பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே நீச்சம் அப்படிங்கிற ஸ்டேஜில் வந்துடுவார். சந்திரன் விருச்சிக ராசியில் உட்காரும்போது நீச்சம் அப்படிங்கிற ஸ்டேஜில் இருப்பார். அப்போது இந்த விஷயத்தில் செய்யும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பயணங்கள் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏதாவது ஒரு லாவிஷாக செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, சுக போகங்களை பற்றி செய்யக்கூடியவர்களை யோசித்து செய்யுங்கள். யாருக்குன்னா மெயில் அனுப்புகிறீங்க, பார்த்து செய்யுங்க. புகழ் பெற வேண்டும் என்ற எண்ணத்திலே நம்ம நார்மலாக மீடியாலெல்லாம் போஸ்ட் பண்ணுவோம், சோஷியல் மீடியாலெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக ஹேண்டில் பண்ணுங்கள். 1 2 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். துர்க்கையை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்கள் நல்லதாக அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளார செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். தன்னுடைய இடத்திலிருந்து பார்வையை ஏழாம் இடமான மீனராசியிலே பார்க்கிறார். அங்கே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசியின் மூன்றாம் இடமான விருச்சிக ராசிக்குள்ளர சந்திர பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடம்னாலே சகோதரஸ்தானம்னு பேர். அங்கே இளைய சகோதரர்களுக்கு ஏதானும் உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சந்திரன் நீச்சம் அப்படிங்கிற இடத்துல உட்கார்றதுனால கொடுக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து செய்யணும். வீட்டிலையும் கொஞ்சம் கலகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால கொஞ்சம் பிணக்குகள் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து எல்லாத்தையும் நடந்துக்கணும்.
இன்றைக்கி பெருசாக போய் பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்லாம் போக வேண்டாம், கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். இன்றைக்கி ஒரு பெரிய ஈவெண்ட்ஃபுல் டேலாம் ஒன்றும் கிடையாது. அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக வீட்டில் ஓய்வு எடுப்பது ரொம்ப நல்லது. உங்கள் ஊக்கம், எனர்ஜி இதை வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. முயற்சி செய்யலாம், முயற்சி மட்டும் செஞ்சுட்டு போயிடலாம். ஆனால் வீண் முயற்சி ஆகாமல் இருப்பது பார்ப்பது நல்லது. விடாமுயற்சியில் வீணாக போய் மாட்டிக்கிறது தப்பு. உற்சாகம் உண்டாகக்கூடிய நாள் தான் இன்றைக்கு. ஆனாலும் உற்சாகத்தை ஒரு கண்ட்ரோல் வச்சுக்கணும். 2, 8 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் துர்கையை வழிபடுவதும் ஒரு நல்ல ஒரு தீர்வாக அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலே இரண்டாம் இடத்திலே விருச்சிக ராசியிலே சந்திர பகவான் இருக்க போகிறார். ரெண்டாம் இடம்னாலே எல்லாருடையும் பழகுவது குடும்பம், அரசியல், வாக்கு, பேச்சில் நல்ல திறன், குடும்ப சுகத்தை பற்றின எண்ண ஓட்டங்கள் இதெல்லாம் கொடுக்கும். செவ்வாய் ஏற்கனவே 11வது லாபஸ்தானத்திலே இருப்பதனாலும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலே இருப்பதனாலும் தன் பார்வையாலே உங்கள் ராசியின் மூன்றாம் இடத்தை பார்ப்பதனாலும் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் முனைப்புடன் செய்தீர்களான்னு நல்லாயிருக்கும். ஏனோ அவங்க கொடுத்தாங்க செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா ரிசல்ட் ஓரியன்டாக இருக்காது. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வீட்டு வேலைகளை செய்யும்போது கூட கொஞ்சம் இன்வால்வ்டாக செய்யுங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கும் கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில வகையிலே நீங்கள் செய்யக்கூடிய ஆன்லைன் வர்த்தகங்கள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக அதெல்லாம் ஹேண்டில் பண்ணுங்கள். மீடியா ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுறது நல்லது. 2, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் துர்கையை வழிபடுவதும் வாழ்க்கையிலே நலம் வளம் தரும். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் ஊக்கம் நிறைந்த நாளாக அமையப் போகிறது. சந்திர பகவான் உங்கள் ராசிக்குள்ளார் அமைந்து விட்டார். இவந்தோ அவர் நீச்சம் அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருந்ததாலும் மனதில் இருக்கக்கூடிய அன்பு மறையாமல் இருக்கும். எல்லார்கிட்டையும் அன்புடன் நடந்து கொள்ள வேண்டிய எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கும். ஏனென்றால் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் 11வது இடமான லாபஸ்தானத்திலே அமர்வதும், அவர் உங்களுடைய ராசியின் இரண்டாம் இடமான தனுசு ராசியை பார்ப்பதும் உங்களுக்கு மேலும் பலத்தை கொடுக்கும். குழந்தைகள் ஸ்தானமான 5ஆம் இடம் மீன ராசியை பார்ப்பதனாலே குழந்தைகள் பக்கத்தில் ஒரு ஈர்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று. உங்கள் முயற்சியிலே ஊக்கம் உடையதாக அமைவதனாலே நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை அழகாக செய்து முடிப்பதற்கான வரவுகள் நிறைய கிடைக்கிறதுனாலேயும் அச்சங்கள் அகன்று இந்த நாள் ஒரு நல்ல நாளாய் அமையப்போகிறது. இந்த நாளிலே 1, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், முக்கியமாக இன்றைய துர்காஷ்டமி அன்று துர்க்கை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே மேலும் வளத்தையும் நலத்தையும் தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் 12ஆம் இடமான விருச்சிக ராசியிலே சந்திர பகவான் அமர்கிறார். சந்திரனின் இந்த அமர்வு உங்களுக்கு உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய 1, 4, 7, 10 அப்படிங்கிற இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய சனி, குரு, செவ்வாய் இவர்களுடைய பார்வையினாலே எந்த விதமான பெரிய பாதிப்பும் ஏற்படுத்தாது. உற்சாகத்தை மேலும் தரும், நன்மையை தரும், வெற்றியை தரும். ஏன்னா உங்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கிறோம், 12ல் மறைஞ்ச 8க்குரிய மறந்து 12ல் மறைஞ்சால் உங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதனால் மேலும் முயற்சிகள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைத்துவிடும். அதுக்காக ஒன்றும் வருத்தப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் காரிய தாமதங்கள்லாம் நடக்கும். நினச்ச மாதிரி நினச்சது நடக்கலைங்களே அப்படிங்கிற ஒரு வார்த்தை மட்டும் இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. அதனால் வரவுகள் உண்டு, நஷ்டங்கள் கொஞ்சம் கம்மியாகும், முயற்சிகள் திருவினையாக்கும், ஊக்கங்கள் பெருகி வரும். அதனால் நன்மை வருவதற்கான வாய்ப்புகளும் நல்லதாக அமையக்கூடிய நல்ல நாள் இன்று. இந்த நாளிலே அவசியம் துர்க்கையை வழிபடுவது ரொம்ப சிறந்ததாக அமையும். 8, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகரம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசியை நேரடியாக சுக்கிரனும் ராகுவும் ருக்ரனும் புதனும் பார்த்து கொண்டிருக்கிறார். 2ஆம் இடத்திலே ராகு கும்பராசியிலே அமர்ந்திருக்கிறார். அவரை சூரியனும் கேதுவும் பார்க்க, குருவும் பார்த்து குடும்பத்திலே ஒரு நல்ல ஒரு மூமெண்டம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையிலே லாபஸ்தானம் என்கிற 11வது இடத்திலே இன்றைய நாளிலே சந்திர பகவான் அமர்கிறார். ஏழுக்குரியன் 11இல் அமர்வு அப்படின்னா லாபத்தை கொடுக்க போகிறார் அர்த்தமாகும். அதனால் இன்றைக்கு வெற்றி வாய்ப்புகளுக்கான வழிமுறைகள் நிறைய கிடைக்கிறது. அதனால் வெற்றி கிடைக்கும், சுகம் உண்டாகும், உற்சாகம் பெருகும், முயற்சி திருவினையாக்கும் என்ற எண்ணங்களை நீங்கள் கொண்டு வருவீர்கள். அதனாலே திறமையான செயல்பாடுகள் வரவை கொடுப்பதாக அமைகிறது.
செவ்வாயின் பார்வை உங்கள் ராசிநாதனான சனி பகவான் மீது விழுவதனாலும் திரவிய லாபம் மட்டுக்கிடங்காமல் நல்லதாக வரும். லாபஸ்தானத்தினுடையவன் மூன்றாம் இடமான தனஸ்தானத்தை பார்ப்பதனாலே எழுத்து மூலியமாக வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் லாபத்தை பெற்றுத் தருவதற்காக ஒரு நல்ல நாளாக அமைகிறது. 5, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் துர்காஷ்டமி என்பதனாலே துர்க்கையை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே நலம் வளம் தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ள ராகு இருக்கிறார். ராகுவை பார்க்கக்கூடியதாக சூரியனும் கேதுவும் இருக்கிறார்கள், குருவும் இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இரண்டாம் இடமான மீனராசியை பார்ப்பதாக அமைவது ரொம்ப நல்லதொரு சூழ்நிலையை அமைத்து கொடுக்கிறது. அந்த மீனராசியை பார்க்கக்கூடிய செவ்வாய், மீனராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிநாதன், இவர்களுடைய தன்மையினாலே உங்கள் வாழ்க்கையிலே மேலும் வளங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும், தொழில் ஸ்தானத்திலே சந்திர பகவான் அமர்ந்தனாலே சந்தோஷம் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். இன்றைய நாளிலே நீங்கள் சிலவங்கள்லாம் லீவில் தான் இருப்பீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே பெரிய மாற்றங்கள் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் அசதி இருக்கும், ஓய்வு எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை காட்டும். லாபங்கள் வரக்கூடிய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கி நிறைய இருக்குது. அதனால் கொஞ்சம் தொழிலிலே நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய லாபத்தை பெறக்கூடிய நாளாகவும் ஊக்கம் பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையக்கூடும். துர்கையை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் இன்றைக்கு நல்லதாக இருக்கும். அதேபோல் 1, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணம் துணை நிற்கும். வணக்கம் மீனம் ராசி அன்பர்களே, சனி பகவான் வக்கரத்தில் இருப்பதனாலும் செவ்வாய் தன் பார்வையாலே சனியை பார்ப்பதனாலும் தன்னுடைய இடமான மேஷராசியினை பார்ப்பதனாலும் நல்ல பலன்களை கொடுத்து கொண்டு இருக்கிற இந்த சூழ்நிலையிலே விருச்சிக ராசி என்ற ராசிக்குள்ளர சந்திர பகவான் 9ஆம் இடமான இந்த இடத்துல உட்கார்றாரு. அதனாலே உங்கள் வாழ்க்கையிலே பூர்வ புண்ணியத்தின் மூலமாக வரக்கூடிய பலன்கள் நன்றாக அமையக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. குருவின் நேரடி பார்வையாக தொழில் ஸ்தானமான தனுசு ராசியை பார்ப்பதனாலும் செவ்வாயும் சனியும் சேர்ந்து பார்ப்பதனாலே தொழிலிலே முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் நன்மைகளும் வரக்கூடிய நல்ல நாள் இன்று. இந்த நாளிலே பகை விலகும், வரவுகள் உண்டாகும், செலவுகள் குறையும், நன்மைகள் பெருகும், திறமைகள் வெளிப்படும். அதனாலே உங்கள் வாழ்க்கையிலே சுபிட்சங்களும் உற்சாகங்களும் மகிழ்ச்சியை தருவதாக அமையும். தாமதங்கள் விலகினாலே லாபங்கள் பெற்றுவிடலாம் என்பதனாலே தொழிலிலே முன்னேற்றம் கொண்டு முயல்வதற்கு சுக்கிரனும் புதனும் தன்னுடைய பார்வையானதை மகர ராசிக்குள்ளே 11ஆம் இடத்துல வைப்பதனாலே வாழ்க்கையிலே மேலும் ஊக்கமும் முயற்சியும் உங்களுக்கு துணை நிற்கும்.
12ஆம் இடமான கும்பராசியை ராகுவை சூரியன் ஆட்சியிலே அமர்ந்து சிம்மராசியிலேருந்து பார்ப்பதனாலே உங்களுக்கு வாழ்க்கையிலே தெளிவான விஷயங்கள் மட்டும் செய்யணும், தெளிவில்லாத எல்லாம் வேண்டாம் அப்படின்னு bifurcation of dos and don'ts அப்படின்னு சொல்லுவோம். அப்படி உங்களுக்கு செலவுகளும் செலவு இல்லாத விஷயங்களையும் பிரித்து விடுவீர்கள். தேவையற்ற செலவுகளை பிரித்து விட்டாலே லாபம் அப்படிங்கிற அடிப்படையில் லாபத்தை நோக்கி உங்கள் வாழ்க்கை பயணம் செய்ய ஆரம்பித்துவிடும். இன்றைய நாளிலே துர்காஷ்டமி அப்படிங்கிறனால துர்க்கையை வழிபடுவது மேலும் சிறந்ததாக அமையும். 4, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.